ஆம்னர்களை, இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கு மிகவும் நெருக்கமான தொடர்புடைய ஒரு அமைச்சர் தான். இரண்டு வேறு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர். இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் குவீர் தான் இப்போது இஸ்ரேல் மக்களால் மீண்டும் ஒரு முறை தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவ்வப்போது அவருடைய வாகனமும் அவரும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றமை நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அவர் மிக தீவிரமான வலதுசாரி கருத்துக்களை உடையவர். இந்த நிலையில் அவரை இஸ்ரேல் மக்கள் புடைசூழ, சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் புடைசூழ்ந்து கொண்டு அந்த புடைசூழலின் பிறகு அவருடைய காரும் அவர் மீதும் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதனை சர்வதேச செய்திகள் காணொலிகளாக வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய இந்த தேசிய பாதுகாப்பு அமைச்சர் ஏன் இவ்வாறு தாக்குதலுக்குள்ளானார் என்பதனை பார்க்கின்ற போது பின்னணியிலே பிறிதொரு சம்பவம் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் தாக்கப்படுவதற்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஹமாஸ் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தது. அதில் அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றவர்களிலே ஒருவருடைய காணொலி வெளியிடப்பட்டிருந்தது. ஹர்ஷ் கோல்பர்க் என்று சொல்லக்கூடிய குளோபர்க் என்று சொல்லக்கூடிய ஒருவரினுடைய பணைய கைதியினுடைய காணொலி தான் இவ்வாறு வெளியிடப்பட்டிருந்தது. அவர் அதிலே குறிப்பிட்டிருந்தார், ஹமாஸினுடைய க கையகப்படுத்தலிலே இருக்கக்கூடிய நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதற்கு அவர் மிக முக்கிய காரணியாக எடுத்துரைத்திருந்தது இந்த காரணி தான். அதாவது ஹமாஸிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளில் எழுபது பேரை இஸ்ரேல் தன் சொந்த தாக்குதல்களிலேயே கொன்றுவிட்டதாக ஒரு பரபரப்பான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை வெளிவந்ததை தொடர்ந்து பணைய கைதிகளினுடைய உறவினர்கள் ஜெருசலத்தினுடைய அஸ்ஸா வீதியையும் இஸ்ரேல் பிரதமரினுடைய பிரத்யேக வீட்டையும் சூழ்ந்து கொண்டு பாரிய போராட்டத்தை நடாத்தினார்கள். அவர்களை அங்கிருந்து விரட்டுவதற்கு கண்ணீர் புகை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. போலீசாரும் அங்காங்கே அடிதடிகளை மேற்கொண்டார்கள். என்ற போதிலும் கூட அந்த இடத்தால் வருகை தந்த தேசிய பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் குயிர் மீதுதான் இவ்வாறு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான எதிர்ப்பலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழலில் இந்த காணொலியினுடைய வெளியீடும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் மீதான இந்த தாக்குதல் முயற்சியும் மிக முக்கியமாக இப்போது பேசப்படுகிறது. குறிப்பாக சினாகாட் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. நூற்றுக்கும் அதிகமானவர்கள் இந்த தாக்குதலிலே அல்லது இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளிலே கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்பான நேயர்களே.